உடம்புக்கு நல்லதுன்னு என்னதான் பூண்டை நீங்கள் அள்ளி அள்ளி குழம்புல போட்டாலும் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஓரமாக ஒதுக்கி தாங்க வைப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி சட்னியாக செஞ்சு கொடுத்து பாருங்க, சூப்பராக வழிச்சு வழிச்சு 4 இட்லி 5 இட்லின்னு சேர்த்து சாப்பிடுவாங்க. வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா 5லேருந்து 6 வரமிளகா, 5லேருந்து 6 காஷ்மீர் மிளகா கலருக்காக நல்லா பொன்னிறமாக செவக்க வறுத்து எடுத்துருங்க. ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயத்தை கூட சேர்த்து நல்லா வதக்கிட்டு கூடவே 200 கிராம் அளவுக்கு பூண்டு அதையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டு தான் அதிகமாக இருக்கணும். இப்போ ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி அதையுமே சேர்த்து நல்லா வதக்கிட்டு இது எல்லாத்தையும் ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்தோம்னா அருமையான சட்னி ரெடி ஆகிடும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் கடாயில் ஊற்றிக்கோங்க. கடுகுளுத்தம் பருப்பு கருவேப்பிலை போட்டு நம்ம அரைச்சி வச்ச இந்த விழுதை சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கிடுங்க. அவ்வளோதான், அருமையான பூண்டு கார சட்னி ரெடி. பூண்டே சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிற குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. Thank you.